ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தோசையோ தான் எல்லாருமே சாப்பிட்ருப்போம். நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு கரவொலிக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஒரு மகுடம் சூட்டப்படும். அங்கே இருந்து யாரு வேணுமானாலும் இங்கே வரலாம். அது உங்களுடைய கைத்தட்டல தான் இருக்கு. சரிங்களா? ஒருத்தங்க மேடையில புதுசா பேச வராங்களோ, உங்க பார்வைக்கு ஒருத்தங்க மேடையில பேசிட்டு இருக்கிறாங்களோ, முதல்ல அவங்களுக்கு உங்களுடைய கைத்தட்டல் கொடுத்து உற்சாகப்படுத்துங்க. அவங்க கூடுதலா நாலு பாயிண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி பேசி முடிச்ச உடனே நாலு விஷயம் நீங்க நாலு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா நம்ம பிரகாஷ் சார் மாதிரி மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல சில நல்ல ஒரு சில விஷயங்களை வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். நான் வந்து பிறப்பால சோழ சோழ மண்டலத்துல பிறந்தாலும் என்னை வளர்த்து விட்டது இந்த கொங்கு மண்டலம் தான். சரிங்களா? எந்த மண்டலத்துக்கும் எதிரானவன் நான் அல்ல. ஜோதிடர்கள் ஒற்றுமையாக இருக்கணும், பொறாமப்படக்கூடாது. அங்க போக வேண்டாம் இங்க போக வேண்டாம்லாம் சொல்ல சொல்ல சொல்லக்கூடாது. எல்லாருமே நம் ஒரு குடும்பம். நமக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரு குடும்பத்துக்குள்ளார வருது இல்லைங்களா? அதை நம்ம தான் பேசி சரி செஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப நான் ரொம்ப நேரம் பேசுறதுல நம்மளை விட பெரிய மகான்கள்லாம் பேச போறாங்க. நான் சிம்பிளா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் என்னுடைய உரையை சொல்லிக்கிறேன். சார், ஒரு ஜோதிடர் ஒரு கிளைண்ட் உங்ககிட்ட வராங்க. வந்த உடனே நீங்க முதல்ல எதை சார் சொல்லணும்? முதல்ல என்ன சார் பண்ணுவீங்க? என் தொழில்முறை ஜோதிடர்கள் ஒரு கிளைண்ட், நானே இப்ப உங்ககிட்ட வரேன். நீங்க வந்த உடனே உங்ககிட்ட நான் வரும்போது நீங்க ஜோதிடர்கள் முதல்ல என்ன சொல்லணும்னா, முதல்ல வய வயதை கணிக்கணும். கிரகங்களை முதல்ல நீங்க ஒரு கட்டத்தை போடணும். அந்த கட்டத்துக்குள்ளார கிரகங்களை அடைக்கணும். அத்தனை கிரகங்களுக்கும் கிரக பாதசாரம் எடுக்கணும். மாந்தி வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. அதனை எடுத்து சில சில ஸ்டைல்லாம் இருக்கு. இப்ப என்னுடைய அலுவலகத்துக்கு யார் வந்தாலும் வரும்போதே இந்த கேள்வி கேட்க தான் நீங்க வந்திருக்கீங்க, ஆமா முடிஞ்சு போச்சு. அதனை எடுத்து, ஐயா உங்க வீட்டுல இந்த ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க, ஆமா ஒத்துக்குவாங்க, முடிஞ்சு போச்சுங்களா? நல்லா புரிஞ்சுங்க. எல்லாருமே ஜாதகம் பார்க்க மட்டும் நம்ம கிட்ட வருவாங்கன்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு கிளைண்ட் போன் பண்றாரு, சார் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் பார்க்கணும் சார், பார்த்துக்கலாம் சார், எங்க இருந்து பேசுறேன்? வீட்டுல இருந்து பேசுறேங்கிறாரு. நல்லா பாருங்க, அவர் லைவ் பார்த்துட்டு இருப்பாரு. எங்க இருந்து பேசுறீங்கன்னா வீட்டுல இருந்து. அவர் நம்ம என்ன சொல்றது, சடனா நமக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் சார் நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க அப்படின்னு நம்ம வந்து அவர்கிட்ட அது கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம், ஜாதகத்துல முதல்ல பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய சொல்லுங்க. எந்த ஜாதகத்திலும் வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி இருக்கும். தேனும் கசப்பு தான், உண்மைங்களா இல்லைங்களா? யாராவது சொல்லுங்க, தேன் எப்படி சார் கசப்பு? நானே சொல்லிடுறேன். தேன் வந்து தொண்டைக்கு மேல இருக்கிற வரைக்கும் தான் இனிக்கும், தொண்டைக்கு உள்ள போச்சுன்னா கசக்கும். நீங்க எந்த பொருள் சாப்பிட்டாலும் வாமிட்டிங் வரும், தேன் மட்டும் வாமிட்டிங் வராது. புரியுதுங்களா? தொண்டைக்கு உள்ள போற தேன் வந்து கசப்பாதான் உள்ள போகும். புரியுதுங்களா? அதனால எந்த ஒரு ஜாதகமும், நிறைய ஜாதகம் இருக்கிறாங்க சார் ஜோதிடர்கள், இது ஜாதகம் சரியில்லை, லக்கணத்துல ராகு, ஏழுல கேது. ஒருத்தர் ஒரு கடை வச்சு நடத்துறாரு. அவரு வீட்டுக்கு குழந்தைக்கு வரன் வருது, முப்பத்தி எட்டு வயசுல வரன் வருது. இவரே சொல்றார், எங்க பாப்பாக்கு ராகு கேது இருக்குங்க. ராகு கேது நீங்களா சார் கண்டுபிடிச்சீங்க? பாருங்க, யதார்த்தம் சார். தினசரி இப்படி நான் சந்திக்கிறேன். போன வாரம் திருப்பூர் மீட்டிங் போறேன். வெள்ளக்குழியில ரெண்டு மகான்கள், என்ன விட மிகப்பெரிய மகான்கள், நம்ம சாதாரண, நம்ம பிரகாஷ் சார் சொல்ற மாதிரி சாதாரண ஒரு மனிதர். அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஏன் உன் தங்கச்சி என்ன கல்யாணம் ஆகலன்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, பாப்பாவுக்கு ராகு கேது இருக்கு. நான் கேட்கிறேன் சார், யார் ஜாதகத்துலதான் ராகு கேது இல்ல? எல்லா ஜாதகத்துலயும் ராகு கேது இருக்குங்களா இல்லைங்களா? புரிஞ்சுங்க சார். ஏங்க ராகு கேது இருக்குன்னா என்ன பண்ணும்? என்ன பண்ணும் அது உங்களுக்கு தெரியுமா? பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சுங்க சார் ராகு கேதை பத்தி எனக்கு பிடிக்கிறதுக்கு. எங்க அப்பா அடிப்படை ஜோசியம் மட்டும்தான் சொல்லி கொடுத்தாரு. பலன் நீ தான் சொல்லணும், நான் உனக்கு சொல்லி கொடுக்க மாட்டேன்னாரு. நல்லா புரிஞ்சுங்க சார். முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஜோதிடர் இது சரி வராது, இது வேற மாதிரி ஜாதகம், முதல்ல இந்த தூக்கி கொடுக்கறது தூக்கி போடுறது இந்த மாதிரி பழக்கங்கள் எல்லாம் விட்டுறணும். எந்த ஜாதகமா இருந்தாலும் பன்னெண்டு பாவத்துக்கு பலன் சொல்லி பழகுங்க ஃபர்ஸ்ட். அது உங்களை நீங்களே ரீசைக்கிள் பண்றதுக்கு சமம். பன்னெண்டு பாவத்துக்கு சொல்லுங்க. ஒரு கிளைண்ட் கிட்ட இருந்து ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் வாங்குறோம், நான் ஆயிரத்தி பத்து ரூபா தான் சார் ஃபீஸ் வாங்குறேன். பன்னெண்டு பாவத்துக்குமே சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவங்கள பேச விடாம நான் பேசுவேன். நாற்பத்தி ஆறாவது நிமிஷம் கேட்பேன், ஐயா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க சார், அப்புறம் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, உங்க ஒய்ஃபு குழந்தை யாரு வேணுமாலும் உள்ள கூட்டிட்டு வந்து சொல்லுங்க சார். சார் அதுக்காக நான் எல்லாம் தெரிஞ்சவர் இல்லை சார். தங்கப்பாண்டியன் ஐயாவுடைய மாணவர்கள்ல அவருடைய நிழல்ல இளைப்பாறக்கூடிய எத்தனையோ ஜோதிடர்கள்ல நானும் ஒருத்தர்.
நல்லா புரிஞ்சுங்க. நம்ம வந்து எந்த இடத்துலயுமே நம்ம தான் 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 பெரியவங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு வரக்கூடாது. ரஜினிகாந்த் சொல்லுவார்ல மிஸ்டர் பாரத் படத்துல, நமக்கு அப்பாவுக்கு அப்பாவும் இந்த உலகத்துல இருப்பாங்க அப்படின்னு. அதனால ஜோதிடர்கள் முதல்ல ஜாதகத்தை பார்த்தோன்னே நல்ல விஷயம் சொல்லுங்க. ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி தோஷம்லாம் இருந்தால் கூட அதை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லுங்க. ராகு வந்துருச்சு, அது பண்ணிடுச்சு, கேது வந்துருச்சு, எதா பண்ணிடுச்சுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு படம் வந்துச்சு. என் ராசியில தான் அந்த படம் பேர் இருக்கு, புரியுதுங்களா? அந்த படத்துல செவ்வாய் தோஷத்தை பத்தி ஒரு தவறான கருத்து பரப்பப்பட்டிருக்குது. அந்த படத்துக்கு பிறகுதான் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். சார் என் ஒய்ஃபுக்கு எட்டுல செவ்வாய் சார், என் ஒய்ஃபுக்கு எட்டுல செவ்வாய். எட்டுல செவ்வாய் இருந்தா எங்க சார் பார்க்கும்? அவருடைய ஏழாம் பார்வை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா நான் பத்து நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லியிருக்கேன். நான் எப்பவுமே கர டயத்தை கீப்பப் பண்றவன். அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரா? ஏழாம் பார்வையா? சார் உங்களை தான் சார் கேட்கிறேன், தயவு செய்து பதில் கூறுங்கள். எட்டுல இருக்கிற செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குமா? அப்ப என் ஒய்ஃப் எப்படி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இதுல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். என் ஒய்ஃப் ரிஷப லக்னம், குருவுடைய தனுசு வீட்டுல இருக்கு. அவங்க கோவப்பட்டு பேசுவாங்க சார். அந்த கோவப்பட்டு பேசுற கூட எனக்கு கோவமாவே தெரியாது. ஏன் தெரியுங்களா? எனக்கு அஞ்சுல செவ்வாய். எல்லாரும் கை தட்டலாம், வாட்டர் can முதல் கொண்டு கீழே விழுந்து என்ன கை தட்டுது பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம். அவங்க கோவப்படுவாங்க சார். அந்த கோபம் கூட சாப்பிட்டாதான் இருப்போம். எங்க இங்க செவ்வாய் தோஷம் வேலை செஞ்சுச்சு? லக்னத்துல ராகு, ஏழுல கேது. ஜோதிடத்துல சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு காலத்துல நம்ம என்ன பேசுறோமோ இதுதான் நம்மளுடைய அடுத்த சந்ததியர்கள் ஃபாலோ பண்ண போறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு உத்தர காலாமிர்தமோ ஒரு ஜாதக அலங்காரமோ அந்த நூல்லாம் அவங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. யாராவது பிடிஎஃப்ல எடுத்து வச்சிருந்தா அதெல்லாம் படிக்கிறது கிடைக்கும், ஆனா படிக்க முடியாது அவங்களால. நம்ம என்ன மேடையில யூடியூப்ல பேசி வச்சிருக்கோமோ அதுதான். ஒருத்தர் சட்டையை நாலுங்கிறாரு, ஒருத்தர் அஞ்சுங்கிறாரு, ஒருத்தர் ஆறுங்கிறாரு, ஒருத்தர் சட்டையை இங்க தானே போடுறோம் மூணுங்கிறாரு, இங்க தானே சட்டை நிக்குது, ஒருத்தர் மூணுங்கிறாரு. எப்ப எதுப்பா உண்மை? ஒரு ஒருத்தங்களும் ஜோதிடத்தை வந்து தான் தான் கண்டுபிடிச்சங்க மாதிரி தவறான திசையில மக்களை திசை திருப்பாதீர்கள். நான் ஒரு அவேர்னஸ் பேசுறதா சார் இன்னைக்கு உங்க வந்திருக்கேன், புரியுதுங்களா? நமக்குன்னு என்ன கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அது கண்டிப்பா நடக்கும், சரிங்களா? இது ஒரு விஷயம். சரி, ஜாதகத்துல லக்னாதிபதி வலுத்துட்டார், அஞ்சாம் அதிபதி வலுத்துட்டார், ஒன்பதாம் அதிபதி வலுத்துட்டார். நல்லா கவனிங்க, எங்க அப்பா சொன்ன ரகசியம், ஒரு ஜாதகருக்கு மூணுமே வலுக்காது. எப்படி வலுக்கும்? யாருக்காவது வலுத்திருக்கா? இந்த வலுங்கிறது ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறது, நல்ல இடங்கள்ல ஆட்சி உச்சம் பலம் பெறுவது, இதெல்லாமே பாத்தீங்கன்னா மிக சிறப்பு. புரியுதுங்களா? அதுலயும் அவங்க திக்பலம், அது நிஷ்பலம் அடையக்கூடாது, நீச்சம் அடையக்கூடாது, ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்க கூடாது, செவ்வாயோட இணைவெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்துச்சுன்னா அது நல்ல பலன் அல்ல. ஒரு லக்னத்துக்கு ஒன்றாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் மூன்று கிரகங்களும் வலுவா இருந்துச்சுன்னா அவங்க பிறந்ததுல இருந்தே ராஜ வாழ்க்கையே வாழ்வாங்க. அதற்கு நாம என்ன செய்யணும்? ஒரு முக்கியமான பரிகாரம். நான் பரிகாரமே சொல்ல மாட்டேங்க சார், அதுக்காக தெரியாதுன்னு இல்லை, எனக்கு அதுல உடன்பாடு பிப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கு, சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் சொல்ற அத்தனை விஷயம் என்னுடைய கர்மா. கடவுள் கவனித்துக் கொண்டிருக்கிறார். என் மகனுக்கு தீர்ப்பு எழுதி விடுவார். நல்லா புரிஞ்சுங்க. எங்கள் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஒரு ஜோதிடர் பரிகாரம் நிறைய செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு அவங்களுடைய குழந்தைங்க நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்கன்னா அவர் நல்ல விதமா பரிகாரம் சொல்லி ஜெயிச்சிருக்கிறாரு. அவங்க குழந்தைங்க நல்ல விஷயத்துல இருக்கிறாரு. நம் ஜோதிடத்தில இருந்து கொண்டு பரிகாரத்தை வேற மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செய்யவே கூடாது. நான் ஒரு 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 சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. பரிகாரத்துல ஒரு சின்ன விஷயம் மட்டும். இப்போ ஒருத்தங்களுக்கு ராகு கேது நான் இல்லாம ஆமாம்பாங்க, இருக்கா, சரி வச்சுக்கோ சார், இதுக்கு என்ன சார் பரிகாரம்? உங்ககிட்ட யாராவது ஸ்கேன் பண்றது காசு கேட்ட கொடுத்துருங்க. முடிஞ்சா நீங்களே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பக்கத்துல இருந்து எல்லா வேலையும் செஞ்சு நீங்க வந்து அவங்கள வீட்டுல கொண்டு வந்து விட்டீங்கன்னா அவங்களுக்கு ராகு கேது தோஷம் வேலை செய்யாது. சொல்லலாமா சார்? சொல்லலாமா சார்? இதுல லாஜிக் இருக்கா? சொல்லலாம் இல்ல சார்? சிம்பிளா அப்படி பாருங்க. சரி, இதெல்லாம் என்னால முடியாது சார், ஜஸ்ட் ஒரு மரம் நட்டு வைங்க. மரம் வளர்ந்து மிகப்பெரிய நிழலாகும் போது அந்த நிழலுக்கு கீழே ஒரு ரெண்டு பேர் வந்து அந்த நிழலின் குளிர்ச்சிய அவங்க சுகமா ரசிச்சுட்டு போயிட்டாங்கன்னா உங்களுக்கு ராகுகேது தோஷம் வேலை செய்யாது. இதை செய்யலாம் இல்ல சார்? ஜோதிடர்கள் வந்து சார் மத்தவங்களுக்கு முன் உதாரணமா தயவு செய்து இருக்கணும். நீங்க எப்படி வேணுமாலும் எடுத்துங்க சார், சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் வயிறு ரொம்பனா சரி, நீங்க இட்லி சாப்பிடுவீங்களோ தோசை சாப்பிடுவீங்களோ நூடுல்ஸ் சாப்பிடுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, ஆனா வயிறு ரொம்ப. இதுதான் சார் ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். ஒரு ஜாதகத்துல சூரியனை மட்டும் வச்சு நீங்க ஒரு பலன் சொல்லுங்க. ஒரு ஜாதகத்துல சூரியன் ஒன்றாம் பாவத்துல இருந்து ஏழு பாவத்துக்குள்ளார இருக்குன்னா, ஒண்ணுல இருந்து ஆறுக்குள்ளார இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு புகழ் வந்து ஐம்பது வயசுக்குள்ளார கிடைக்கும்னு சொல்லுங்க. இதே ஏழுல இருந்து பன்னெண்டுக்குள்ளார இருந்துச்சுன்னா ஐம்பது வயதுக்கு மேல கிடைக்கும்னு சொல்லுங்க. வரவங்க கிட்ட பாசிட்டிவான விஷயம் சொல்லுங்க சார். பாசிட்டிவான விஷயம் சொன்னாவே அவங்க மிகப்பெரிய இடத்துக்கு வந்துருவாங்க. போன இந்த இந்த இதே மாசத்துல தான் நமக்கு பள்ளிப்பாளையத்துல வந்து முகுந்த முரளி சாரோட இதுல வாழ்நாள் சாதனையாளர் விருது நான் வாங்கினேன். அந்த விருது வாங்கும் போது நான் பின்னாடி திரும்பி நின்றுப்பேன். என் பாத்திரம் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் விருதை ரசிக்கவில்லை, இவ்வளவு பெரிய விருது வாங்கியிருக்கோம், இன்னமும் நம்மளை தயார்படுத்திக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
நல்லா புரிஞ்சுங்க சார், அதுலதான் ரகசியமே இருக்கு. முப்பது வருடத்துக்கு முன்பு என்னிடம் ஜாதகம் பார்த்த ஒரு அம்மா அவங்க பையனுக்கு பார்த்தாங்க, இப்ப அவங்க பேரனுக்கு பாக்குறாங்க, அவங்க பேரனும் பார்த்துட்டு இருக்கிறான். இதுதான் சார் என்னுடைய வெற்றி. வேற எதுவுமே என்னுடைய வெற்றியா வந்து நான் வந்து நினைக்கல. புரியுதுங்களா? அதனால ஒண்ணு அஞ்சு ஒன்பதாம் பாவத்தை ஃபர்ஸ்ட் பேசுங்க. அது சரியா இல்லையா அதுக்கடுத்த விஷயம் வந்துருங்க. ரெண்டு ஆறு பத்துக்கு வாங்க. கண்டிப்பா அதுல கடவுள் ஒரு சூட்சமா வச்சிருப்பாரு சார். இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே வருமானம் அந்த மூணு வீட்டுல இருந்து தான் சார் வரும். நாலாவது வீட்டுல இருந்தெல்லாம் வரவே வராது. யாராவது சொல்லுங்க, ரெண்டாறு பத்து இல்லாம எனக்கு வருமானம் வந்துட்டு இருக்குன்னு சொல்ல இருக்கவே இருக்காது. ரெண்டாம் இடத்துலதான், ஆறாம் இடத்துலதான், பத்தாம் இடத்துலதான் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கும். அதுவும் நமக்கெல்லாம் ரெண்டாம் இடத்துலதான் வருமானம் வருது. ஓகேங்களா? ரெண்டாறு பத்து எடுத்து பேசுங்க. ஆறாம் இடங்கிற நோயின்னு சொல்லி நெகட்டிவா சொல்ல வேண்டாம். மூணாவது ஒரு விஷயம், மூணு ஏழு பதினொன்னு. இந்த பாவத்துல பாருங்க, பதினொன்னு மிக முக்கியமான இடம். இந்த பாவத்தை எடுத்து பேசுங்க சார். எல் ஏதாவது ஒரு வகையில கடவுள் நமக்குன்னு ஒரு பாசிட்டிவ் கொடுத்துருப்பா சார் ஒவ்வொரு ஜாதகத்திலையும். அந்த மூணு ஏழு பதினொன்னையும் பேசுங்க. அதுக்கப்புறம் நாலு எட்டு பன்னெண்டு இதையும் பேசுங்க. நாலாம் இடத்துல இருக்கிற எல்லா கிரகமும் யோகத்தை வாரி கொடுத்துறது இல்ல. எட்டாம் இடத்துல இருக்கிற எந்த கிரகமும் யோகத்தை போட்டு புதைக்கிறது இல்ல. பன்னிரெண்டாம் இடத்துல எந்த கிரகமும் விரயத்தை கொடுக்கறது இல்ல. ஆனா ஏதாவது இதுல ஒண்ணு கண்டிப்பா நமக்கு நடந்துட்டே தான் இருக்கும். நாலு எட்டு பன்னெண்டுலயும் நன்மை இருக்கு. புரியுதுங்களா? அப்போ ஒன்னு அஞ்சு ஒன்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு, நாலு செக்ஷனா பிரிங்க. இவங்க எந்த செக்ஷனுக்குள்ளார வராங்கன்னு பாருங்க. ஏன்னா நான் உங்களை எடுத்தோடனே இந்த கிரக பாதசாரம் போட சொன்னேன் இல்லை பாத்தீங்களா? அதுல எல்லா கிரகமும் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்துச்சுன்னா இவர் சுகவாசி, ரெண்டாயிரம் பத்துல இருந்துச்சுன்னா இவர் தான் தனத்தை தேடி போடணும் போகணும், இவருக்கு தான் தனம் வந்து இவர் தான் சம்பாதிச்சுக்கணும். மூணு ஏழு பதினொன்னுனா நண்பர்கள் மூலியமா முன்னேற்றம், வாடிக்கையாளர் மூலியமா முன்னேற்றம், மனைவி வந்ததுக்கு பிறகு முன்னேற்றம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. கரெக்டா எண்பது சதவீதம் சரியா வரும். நாலு எட்டு பன்னெண்டு பிறந்தவரை விட்டு வெளியில போங்க, மறைஞ்சி வாழுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. கண்டிப்பாக இது எண்பது சதவீதம் இது கண்டிப்பா ஒத்து வரும். நம்ம எல்லாம் நூறு சதவீதம் சொல்வேன். ஐயா முன்னாடி அதை எண்பதுன்னு தான் சொல்லணும், ஆனா அதுதான் முறை. எண்பது சதவீதம் கண்டிப்பா இது வந்து சரியா வரும். இறுதியாக ஒரு ஒரு விஷயம், ஒரு ஜோதிடர் எப்பவுமே மற்ற ஜோதிடர்களை கிண்டல் பண்றதோ இல்ல ஒரு மாதிரி தவறான பேசுறதோ அந்த பழக்கம் வச்சுக்க வேண்டாம். எப்பவுமே புதனின் காரகத்துவம் தான் ஜோதிடம். புதன் பிரிந்த ஒரு உறவுகளை இணைக்கிறதா செய்யும் தவிர இணைஞ்ச உறவுகளை பிரி பிரிக்க என்னாலும் என்னாலும் புதன் வந்து வேலையே செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க சார். நம் புதன் புதன் புதன். தயவு செய்து இதுல மேசத்தினுடைய ஆதிக்கமோ சனியோடைய ஆதிக்கமோ இருந்தா அவங்கவுங்க தங்களை வந்து சுய பரிசோதனை பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்யுங்க. யாரையுமே பிரிக்கிற வேலையை வந்து செய்ய வேண்டாம். இங்க நம்ம எல்லாருமே ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புங்க ஐயா. ராகு கேது பற்றி சில தகவல்கள் ஐயா சொன்னாங்க. மேலும் ராகு கேது பற்றி ஐயா இளம்பிள்ளை கணேசன் ஐயா பேச இருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கு, ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய எங்களது குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.